ජාතික ජන බලවේගයේ
Airtel 909 எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
பிற்போக்கு நிலையுடன் உள்ள நாட்டை புதிய உலகிற்கு முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான திட்டங்களை வகுப்பதே தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்பாகும். நாட்டை கட்டியெழுப்புவதற்கு ஊழல் மோசடிகளை தடுக்க வேண்டும். உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடம் ஒரே விடயத்தையே பேசுகின்றோம். உங்களால் முன்வைக்கப்படும் வேலை திட்டங்கள் நாட்டிற்கு சிறந்ததாக இருக்கின்றதா என்பதையே நாம் கவனத்திற்கொள்வோம். நாம் இந்த நாட்டின் சட்டம், நிர்வாகம் மற்றும் இறையாண்மையை உறுதிப்படுத்துவோம். அரசு சேவைகளும் சிறந்த முறையில் வலுவாக மாற்றமடைய வேண்டும். அரசியல் ரீதியான நியமனங்கள், பதவி உயர்வுகள், இடமாற்றங்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேற்கொள்ளாது. நாம் தலைவர்களுக்கு சவால் விடுக்கின்றோம். முடிந்தால் கூட்டத்தில் பங்கு பெறுகின்றமை தீர்மானங்களை பெற்றுக்கொள்வதற்கான தகைமை இல்லை என கூறச் சொல்லுங்கள். பேயறைந்ததைப் போல ஆகிவிடுவார்கள். இவ்வாறான அரசியல்வாதிகளை கீழே இறக்கிவிட வேண்டும். அவர்கள் மக்களுக்கு மேலே இருக்கின்றார்கள். எனவே நாம் அனைத்தையும் மாற்ற வேண்டும். செப்டம்பர் 21ஆம் திகதி அனைத்துக்குமான தீர்வு கிடைக்கும் என நாம் கூறப்போவதில்லை. செப்டம்பர் 21ஆம் திகதிக்கு பின்னர் இவற்றை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிப்போம். இது முடிவல்ல, ஆரம்பம்.
ආරම්භය තමයි. එහෙම නැත්නම් එතන අවසානය නෙවෙයි.